என் செல்ல குழந்தையே, உனக்கு அவசர பண தேவை இருக்கிறது என்றால் நிச்சயமாக சட்டென்று இந்த வெள்ளிக்கிழமை இரவுக்குள் உன் தாயானவள் உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த பணத்தை நீ தொட்டுவிடு. என் குழந்தையே, அது விடியலில் உன் கைகளில் இருக்கும். எல்லோருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம். ஏன் தெரியுமா? இந்த வெள்ளிக்கிழமை தொடங்கும் பொழுதே இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கலாம். தொடங்கும் பொழுதே அம்மா உனக்கு இதை நான் சொல்லி இருக்கலாம். ஆனால் அப்பொழுது நான் சொல்லாமல் இப்பொழுது எதற்காக உனக்கு நான் இதை சொல்ல வேண்டி வந்திருக்கிறேன் தெரியுமா? இப்பொழுது எதற்காக இதை நான் உன்னிடம் சொல்ல வேண்டி நினைக்கிறேன் என்று தெரியுமா? ஏனென்றால் இந்த இரவு இந்த நேரம், அதாவது இன்று இரவு முழுக்க எடுத்து கொள்ளலாம். நாளைய விடியல் காலை 5 மணி வரையிலும் நேரம் இருக்கிறது. குறிப்பிட்ட 6 மணி வரையிலும் நேரம் கொடுக்கலாம். அதற்குள் யார் இந்த பதிவினை கண்டாலும் உண்மையாகவே அவர்களுக்கு பண தேவை இருக்கிறது என்றால் நாளைய சனிக்கிழமையின் இரவுக்குள் அது வருவதற்கான வழியை அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். அதை பெறுவதற்கான சூழ்நிலைகளை அவர்கள் நிச்சயமாக கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்பதனை எல்லாம் தாண்டி இப்பொழுது இந்த வராகி உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு நின்று உனக்கு எதையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் நீ எதற்குமே மனதார அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்காதே. நான் உன் தாயல்லவா? உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை எல்லாமுமே நான் உனக்கு சரியாகவே நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதையும் தாண்டி நான் உனக்காக வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எதையும் கடந்து நான் உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் உன்னிடம் ஒப்படைக்க வந்திருக்கிறேன் என்பதே போதும். இனி எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள். இந்த தெய்வம் உனக்கு தருவதை எல்லாமும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள். இந்த வராகியானவள் ஒவ்வொரு முறையும் உனக்கு எதை கொண்டு வந்து கொடுக்கிறேனோ அதிலிருந்து உனக்கான நல்ல புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு என்னாலும் ஒவ்வொரு தருணங்களையும் எடுத்துச் சொல்லி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே.
நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நமக்கான ஒவ்வொன்றையும் சரியான புரிதல் கொண்டு நம்மை வழிநடத்தும் என்பதனையும் நீ மறக்காதே. தேவையில்லாமல் எதை எதையும் யோசித்து வருந்திக் கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நாம் யோசிக்கும் நன்மைகளை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது இனி எந்த தருணத்திலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு ஒவ்வொரு நிலைகளிலும் சரியான ஒரு புரிதலை உனக்கு தருகின்ற இந்த நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உனக்கு நிச்சயமான பல வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் உன்னை தொடர்ந்து நான் வருவது நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். உனக்கான நேரமாக இவை எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்துவிடும். நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற நேரம் உனக்கு அதிர்ஷ்டமும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருந்தாலும் அதையெல்லாமும் நினைத்து நீ கலங்குவதை தாண்டி உன்னோடு உடனிருக்கும் இந்த வராகி உனக்கு கொடுக்கும் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த நேரங்களை ஒருபொழுதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உனக்கு எப்பொழுதுமே நல்லதுதான் நடக்கும். எந்த நேரமும் உனக்கு நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன் மனது நிச்சயமாக நீ கேட்கின்ற பேரதிர்ஷ்டங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எது நடக்கிறது எது நடக்காமல் போகிறது என்பது எல்லாம் வேறு. என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவை அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கான மாற்றங்களை சரியாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. காரணத்தோடுதான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய் என்றால் உனக்கு தேவையான ஒவ்வொன்றிலும் நீ நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் நம்பிக்கையை தந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றியை நான் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன்.
இத்தோடு எல்லாமும் முடிந்து விட்டது என்று நீ நினைத்து விட்டாய். ஆனால் இனிமேல்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நீ யோசிக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். நீ யோசிக்கும் இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உன்னை முழுமைப்படுத்தட்டும் என்றுதான் உன் அம்மா நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை மீட்டெடுக்க நான் வருகின்ற இந்த காலங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும். என் குழந்தையே, பணம் என்பது இல்லை என்றால் இங்கு யாருக்கு தான் மதிப்பிருக்கின்றது? பணம் என்ற ஒன்றை இங்கு ஒவ்வொருவரும் தனக்கானதாக பெற்றுவிடுவதற்காக ஓடுகின்ற ஓட்டம். ஆனால் அந்த பணம் மூன்று வேளையும் நன்றாக சாப்பிடுவதற்காகத்தான் என்பது இங்கு யாருக்கும் புரியவில்லை. அந்த பணத்தை கொண்டு இங்கு யாரும் அவர்களுக்கான நல்லதை பெற்றுவிட ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. பணம் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு அவர்கள் வாழ்ந்திட துணியவில்லை. எல்லா விஷயங்களையும் சரியான எண்ணம் கொண்டும் சரியான புரிதல் கொண்டும் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டிய இந்த நேரம். எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. எதையும் சிந்தித்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. பணம் வரும், அது உனக்கு தேவையான நேரத்தில் சரியான விதத்தில் உனக்கு கிடைக்கும், நேர்மையாகவே கிடைக்கும். ஒருபோதும் இந்த பணம் உன் கைக்கு வந்ததற்காக நீ தவறான வழியில் வந்துவிட்டது என்று நினைத்து வருந்த மாட்டாய். எதையுமே நேர்மையாகத்தான் என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருப்பாய் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு உடனிருக்கும் இந்த காலங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு நல்ல புரிதலை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. பல ஆச்சரியங்களை தந்து உனக்கான தேவைகளை எல்லாமும் அது நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் போல உனக்கான ஒவ்வொன்றிலும் நான் முன்னின்று உன்னை வாழ வைக்கும் இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் தெளிவாக உணர்ந்து விட்டோமானால், எதையுமே நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால், நம்மை சுற்றி வரும் ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை ஆனந்தப்படுத்துவதை நிச்சயமாக நம்மால் உணர முடியும். பணம் என்ன பணம்? குணமுள்ள மனிதர்கள் நம்மை சுற்றி இருந்தாலே போதும், நமக்கான மனநிறைவு கிடைத்துவிடும் என்று நாம் நிச்சயமாக நினைத்து விடுவோம். நமக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நம்மை தொடரும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையும் யோசித்து வருந்தாதே. உன்னோடு நான் இருப்பது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி தன்னுடைய அன்பினால் உனக்கு எல்லாவற்றையும் நடத்துகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் காலம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் வந்து ஏற்படுத்திய காயங்கள் எல்லாமும் போதும். பணம் என்ற ஒன்று உனக்கு கொடுத்த துன்பங்களும் போதும். இனி இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ அடையக்கூடிய ஒரு பேரானந்தம் உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும். இந்த வராகியினுடைய அன்பும் உனக்கு நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் உனக்கென சுற்றி இருந்து எதை சொல்கிறது என்பதனையும் உணர்ந்து நீ எந்த நேரத்தையும் சந்தோஷமாக கடந்து வர பழகிவிடு. நீ நினைத்ததை விட உனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நான் உருவாக்கி கொடுப்பேன். நீ ஆசைப்பட்டதை விடவும் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியை நான் என்றும் என்றென்றும் உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் இன்று உன்னை சோதிக்கிறேன் என்று கூட நீ நினைக்கலாம். ஏன் தெரியுமா? நான் கொடுக்கின்ற சோதனைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயங்கள் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். உன்னை தேடி வரும் சில விஷயங்கள் உனக்கு நிலையான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். எதையுமே யோசித்து நீ எந்த இடத்திலும் கலங்க வேண்டாம். எதை பற்றியும் சிந்தித்து என் குழந்தை நீ எந்த இடத்திலும் குழம்ப வேண்டாம். உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருப்பதை எல்லாமும் நீ சரியாக உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்து விட்டால் அது போதும். உனக்கும் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நம்பிக்கையிலும் இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ எப்பொழுதும் உணர்ந்து கொள்வாய். இந்த வராகி உனக்கு நடத்தி கொடுக்க நினைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாமும் நீ எப்பொழுதும் முழுக்க முழுக்க கவனத்தோடும் தெளிவோடும் உணர்ந்து கொண்டு வாழ நினைத்து விட்டாலே அது போதும். நான் இருப்பதில் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நான் நடத்துவதே உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கொடுக்கும் இந்த மாற்றம் இனி உன்னை எப்பொழுதும் ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலமும் நேரமும் உனக்கு நல்ல பலனை கொடுக்கட்டும். எந்த இடத்திலும் இந்த வெற்றியை நீ நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனையும் மறக்கக்கூடாது. நல்லது எப்பொழுதும் உனக்கு நல்லதாகவே வந்து சேரும். எதிர்பாராத பல விஷயங்களும் உன்னை தொடரும். மேலும் மேலும் உன்னை மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு உணர்த்திச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி பணத்தை உன்னுடைய தேவைக்கு ஏற்றவாறு கொடுக்க முடிவெடுத்திருக்கின்றேன். அதுவும் வெள்ளிக்கிழமை இரவில் நான் சொல்லி இருக்கிறேன் என்றால் என்னுடைய வார்த்தைகளில் எந்த மாற்றமும் இல்லை. என்னுடைய வார்த்தைகளில் இருந்து நான் ஒருபொழுதும் தவறுவதும் இல்லை. நான் எதையுமே சுற்றியிருந்து உனக்குள் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் கலங்கி விடுவதும் இல்லை. நடப்பது எல்லாமும் நல்லதற்காகத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக உனக்கு வேண்டிய புரிதல் கொண்டு வாழ்ந்துவிட தொடங்கிவிடு. பணம் இன்று ஒருவர் கையில், நாளை இன்னொருவர் கையில், அது சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதையுமே தேவையில்லாமல் யோசித்து நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கான தேவைகளை எல்லாமும் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான ஒவ்வொரு நிலையிலும் அது உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்ல நேரம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதனை நினைத்துவிடு. காலமும் நேரமும் உனக்கு சரியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் உனக்கு சரியான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உறுதிபட கொடுக்கின்றது. நீ கலங்கிய நேரங்களில் எல்லாம் கை கொடுத்து நின்றவர்கள், நீ வருந்திய நேரங்களில் எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் கூட பணம் என்ற ஒரு விஷயத்தில் உன்னை விட்டு விலகித்தான் நிற்கிறார்கள். கொஞ்சம் தொலைவில் நின்றுதான் உன்னை என்னவென்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் நீ உதவி கேட்டுவிடக் கூடாதல்லவா? யார் எப்படிப்பட்ட உறவு என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பணம் அதனை நிர்ணயித்துவிடும்.
பணம் அவசர தேவைக்காக நீ யாரிடமாவது கேட்டுப்பார், அவர்கள் உனக்கு கொடுத்து விட்டார்கள், எந்த மறு பேச்சும் சொல்லாமல் அந்த நேரத்தில் உனக்கு உதவி செய்து விட்டார்கள் என்றால் உண்மையாகவே அவர்கள் உண்மையான உறவுகள்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவர்கள் உண்மையாகவே உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துபவர்கள்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிலும் உனக்கு புரிதல் இருக்கும். எதிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நன்மைகளை கொடுக்கும். சந்தோஷம் என்பது என்னவென்று உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவினுடைய அன்பு கொண்டு உனக்காக நான் ஏற்படுத்தி கொடுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விடாதே. உண்மைகளை எல்லாமும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எதையுமே நீ எதிர்கொண்டு வாழ்ந்திட பழகிவிட்டாயானால் அவை அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீ கண்கூடாக காண்பாய். நீ எதிர்பார்த்து நிற்கும் விஷயங்கள் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும். என் குழந்தையே, நீ ஆசைப்படுகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே நான் இருப்பதை உனக்கு எடுத்துச் சொல்லியும் உன்னோடு உனக்காக நான் வருவதை உனக்கு புரிய வைத்தும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை எப்பொழுதும் எதிர்பாராத விஷயங்களுக்குள் அது கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் எல்லா சொல்லிலும் உனக்கான விஷயங்கள் முழுக்க முழுக்க உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க உனக்கு அது நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு திருப்பம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த நேரமும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் எதை பற்றி யோசித்தாலும் நமக்கான ஒரு வாழ்க்கையை நாம் உணர்ந்துவிட உருவாக்குகின்ற ஒரு சந்தோஷம் என்பது எப்பொழுதும் உனக்கு புரிதலையே கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு மகிழ்ச்சியையும் நல்ல நேரத்தையும் அது தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். காரணமில்லாமல் எதுவுமே இங்கு நடப்பது இல்லை. தேவையில்லாமல் எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை காயப்படுத்துவதில்லை.
நடப்பதில் நீ உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக புரிந்து கொண்டு விட்டாலே அது போதும். இனி எந்த நேரமும் நீ ஆசைப்படுவது உனக்கு நன்மைகளையே கொடுத்தும் நம்பிக்கையை கொடுத்தும் உனக்கு நிச்சயமான வெற்றியை மன புரிதலோடு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய குழப்பங்களும் வேண்டாம். நான் வருகின்ற பொழுது உனக்கு எதை பற்றிய தயக்கங்களும் வேண்டாம். கலங்காதிரு. என்றும் இந்த வராகி நீ கேட்டதை கேட்டபடி, நீ நினைத்ததை நினைத்தபடி, உள்ளதை உள்ளபடி உனக்கு கொடுப்பேன். மேலும் மேலும் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான பண தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த சூழ்நிலையில் இப்படியே விட்டுவிட முடியாதல்லவா? உன்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுப்பதை எல்லாமும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நாளும் உன்னுடைய நம்பிக்கையை நான் உனக்கு சொல்லிவிட வருகின்ற இந்த காலம் முழுக்க இனி உனக்கென நான் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த விஷயங்களில் நீ நன்மைகளை பெற்றிடுவாய் என்பதுதான் உண்மை. பல அதிர்ஷ்டத்தை கண்டு என் பிள்ளை நீ வாழ்ந்திடுவாய் என்பதுதான் உண்மை. இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ கேட்டதை எல்லாம் கொடுக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியதை எல்லாமும் உனக்கு தந்துவிட நான் உறுதியோடு தான் நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு நல்ல மாற்றத்தை தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ இன்றாவது புரிந்து கொள்கிறாயா? நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளைக்கு என்றும் என்றென்றும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.